வாழ்க வளமுடன். ஐயா, சந்திரனுக்கு தனியாக சுழலும் ஆற்றல் இல்லை என்றும் அது பூமியின் சுழலும் ஆற்றலால்தான் பூமியைச் சுற்றி வருகிறது என்கிறார்கள். ஆனால் நமது தத்துவப்படி சந்திரனின் சுற்று வேகம் அதிகமாகவும் பூமியின் சுழல் வேகம் குறைவாகவும் இருக்கிறதா? வாழ்க வளமுடன்.
ஆம். பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தொலைவு 2,30,000 மைல்கள். அது பூமியை 27 நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வருகிறது. சந்திரன் பூமியைச் சுற்றி வரும் வட்டப்பாதையின் நீளம் 50,60,000 மைல்கள். இந்த நீளத்தை 27 ஆல் வகுத்தால் ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரம் சந்திரன் ஓடுகிறது எனக் காணலாம். அதன்படி 7,22,857 மைல்கள் வருகின்றன. பூமி ஒரு சுற்று சுற்றினால் அதன் விளிம்பின் வேகம் 25,000 மைல். அதே நேரத்தில் சந்திரன் ஓடும் தூரம் 7,22,857 மைல். ஆகவே சந்திரன் ஓடும் வேகம் அதிகம்தான்.